இந்திய ராணுவம், கடல் படை மற்றும் விமானப்படை ஆகிய இந்திய பாதுகாப்பு படைகளில் தகுதியான அதிகாரிகளை தேர்வு செய்ய நடத்தப்படும் தேசிய அளவிலான தேர்வு Combined Defence Services Examination CDS. இத்தேர்வை UPSC எனும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்துகிறது. தற்போது பெண்களுக்கான ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் தொழில்நுட்பம் அல்லாத படிப்புகளுக்கான தேர்வை உள்ளடக்கிய CDS 1 தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனங்களும் காலி இடங்களும். Indian Military Academy IMA Dehradun 100 இடங்கள். Indian Naval Academy INA Ezhimala 32 இடங்கள். Air Force Academy AFA Hyderabad 32 இடங்கள். Officers Training Academy OTA Chennai SSC ஆண்கள் 275 இடங்கள். Officers Training Academy OTA Chennai SSC பெண்கள் 18 இடங்கள். மொத்த இடங்கள் 457. தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். IMA மற்றும் OTA அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பெறப்பட்ட ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு. ஜனவரி 2, 2001க்கு முன்போ அல்லது ஜனவரி 1, 2007க்கு பிறகோ பிறந்தவராகவோ இருத்தல் கூடாது. இந்திய கடற்படை அகாடமி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பெறப்பட்ட ஏதேனும் ஒரு இளநிலை பொறியியல் பட்டப்படிப்பு. ஜனவரி 2, 2001க்கு முன்போ அல்லது ஜனவரி 1, 2007க்கு பிறகோ பிறந்தவராகவோ இருத்தல் கூடாது. இந்திய விமானப்படை 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் இயற்பியல் மற்றும் கணித பாடங்களுடன் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பெறப்பட்ட ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு அல்லது ஏதேனும் ஒரு பொறியியல் பட்டப்படிப்பு. ஜனவரி 2, 2002க்கு முன்போ அல்லது ஜனவரி 1, 2006க்கு பிறகோ பிறந்தவராகவோ இருத்தல் கூடாது. தற்போது இறுதியாண்டு பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருப்பவரும் விண்ணப்பிக்கலாம். எனினும் இதுவரையில் அரியர் நிலுவையில் இருத்தல் கூடாது. விண்ணப்பிக்கும் முறை: UPSC இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வு மையங்கள்: நாடு முழுவதும் தேர்வுக்கான மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பிக்க கடைசி நாள் டிசம்பர் 31, 2024.